வணக்கம். இன்றைக்கி அசத்தலான புளியோதரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தாளிக்கிறதுக்கு அரை தேக்கரண்டி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருப்பு எள்ளு, மிளகு, சீரகம், கொஞ்சம் வெந்தயம் எடுத்துக்கலாம். மூணு சின்ன வெங்காயம், நாலு பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா பொடிசை நறுக்கிக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒன்றரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ரெண்டு தேக்கரண்டி மல்லித்தூள், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு தேக்கரண்டி கல்லுப்பு, ஒரு எலுமிச்சை பழ சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு மேஜைக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிக்க எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம், மிளகு, கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மிளகாய் வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ பொடிசை நறுக்கிய சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா லைட் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை தேக்கரண்டி பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வறுத்துடலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா இந்த கலவையை கொதிக்க விட்டுருங்க. இது கூடவே நம்ம சாதத்தையும் வடிக்கிறதுக்கு அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து திக்கான பேஸ்ட்டை வற்றி வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு அரை தேக்கரண்டி வெல்லம் சேர்த்துக்கலாம்.
ஒரு தேக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வற்றி திக்கான பேஸ்ட்டாக வந்துருச்சு. இப்போ சூப்பராக எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சாதமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை இப்போ வடிச்சிடலாம். இந்த புளி பேஸ்ட்டை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகண்ட பாத்திரத்தில் தேவையான அளவு சாதம் சேர்த்து இந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போது ஒரு ரெண்டு தேக்கரண்டி இந்த பருப்பு பொடியை சேர்த்துக்கலாம். இதில் கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, மிளகாய் வத்தல், மிளகு சீரகம் வறுத்து பொடிச்சது. இது உங்கள் வீட்டில் இல்லைன்னா நம்ம செய்கிற இட்லி பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொடிசை நறுக்கிய மல்லி இலையும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான மணமான சுவையான புளியோதரை தயார். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.